ஹலோ குட்டீஸ், நம்ம இப்போ ஒரு கதை, சிட்டுக்குருவி கதை பார்க்கலாமா, கேட்கலாமா? ஓகே. பாரத போர் நடந்தது. பாரத போர் எப்போ நடந்தது? எந்த அவதாரத்தில்? கரெக்ட், கிருஷ்ண அவதாரத்தில் நடந்தது. அப்போ அந்த பாரத போர் புரியணும் அப்படின்னா ஒரு பக்கம் கௌரவர்கள் 100 பேர், அதை தவிர்த்து அவளோட படை வீரர்கள் என்ன, அது இவாளே 100 பேர் ஆச்சு. இவாளோட படை வீரர்கள் அப்படின்னா எவ்வளோ பெரிய இடம் வேணும். அதை தவிர்த்து எதிர் சைடில் பஞ்ச பாண்டவர்கள், அவர்களோட படை வீரர்கள் இப்படின்னு இருப்பா. அப்போது அவளுக்கு சண்டை போடுறதுக்கு நடுவில் இடம் வேணும் அப்படின்னா எவ்வளோ பெரிய இடம் வேணும் இல்லையா? இது குருக்ஷேத்திரத்தில் நடந்தது. அப்போது அந்த போர் நடக்கணும் அப்படின்னா அந்த லேண்டை வந்து என்ன பண்ணணும், எல்லாம் சமன்படுத்தி கல் முள் எல்லாம் இல்லாமல் இருக்கணும். அங்கே நடுவில் செடி கொடிகள் மரங்கள்லாம் இருந்தால் அதெல்லாத்தையும் எடுத்து அந்த இடத்த க்ளீனாக வைக்கணும். இப்போல்லாம் நீங்கள் கிரிக்கெட் பார்க்குறீங்களே, அந்த மாதிரி நல்லா அந்த இடத்த சமன்படுத்தி வைக்கணும் இல்லையா? அப்போ அந்த நாள்லெல்லாம் மரங்கள் அதெல்லாம் வெட்டணும் அப்படின்னா இந்த காலத்தில் என்னமோ இந்த ஜேசிபின்னு என்னமோ இருக்குது, பெரிய பெரிய எந்திரங்கள்லாம் இருக்குல்ல. அந்த நாளில் அதெல்லாம் கிடையாது. யானையை கொண்டு மரங்களெல்லாம் வெட்டி எடுப்பாள். யானைன்னு பார்த்தா அது ஒரு தும்பிக்கையால் ஒரு மரத்தை அப்படி அசைச்சாலே போகிறோம், வேரோடு பிடுங்கிட்டு வந்துடும் அந்த மரம். அந்த மாதிரி யானையை கொண்டு எல்லாத்தையும் பண்ணிட்டு இருந்தா. இப்படியும் இருக்கிற போது ஒரு மரத்தை இந்த யானை வெட்டி தொல்லியோ அசைச்சு தள்ளி விட்டு தொல்லியோ, அப்போ அந்த மரத்து உச்சியில சிட்டுக்குருவி கூடு கட்டி தன்னோட 5 குட்டி குஞ்சுகளோட இருந்துதான். அப்போ அந்த தாய் குருவிக்கு என்ன பண்றதுனே தெரியல. ஐயோ, இப்படி நம்ம இருக்கோமே, இப்படி நம்ம இப்போ எப்படி இந்த குட்டி குஞ்செல்லாம் காப்பாத்துறது அப்படின்னு தெரியல. அது பாவம் அப்படி இப்படி திரும்பி பார்க்கறது. அந்த சிட்டுக்குருவியெல்லாம் திரும்பி பார்க்குற போது பார்த்தேன்னா அழகாக இருக்கும். டக்கு டக்குன்னு கழுத்தை திருப்பி பார்க்கும். அது அப்படி இப்படி திருப்பி திருப்பி பார்க்கறது கழுத்தை. பார்த்தா கிருஷ்ணரும் அர்ஜுனனும் கண்ணுக்கு தெரிஞ்சா. உடனே அது என்ன பண்ணித்து, அந்த தாய் சிட்டுக்குருவி மட்டும் பறந்து வந்து கிருஷ்ணர் இருக்கிற ரதத்து மேலே ஏறி, கிருஷ்ணர் இருக்கிற ரதத்தில் வந்து உட்காந்துடுத்தோம்.
உட்காந்துட்டு கிருஷ்ணர்கிட்ட சொல்கிறது, இப்படி மரத்தை வெட்டினதுனால நானும் என் குழந்தைகளும் குட்டி குஞ்சுகளும் எப்படி இருக்கிறது, என்ன பண்ணுறது, நீ தான் காப்பாற்றணும் அப்படின்னு கிருஷ்ணர்கிட்ட சொல்கிறது. கிருஷ்ணர் சொல்கிறார், அவ அவ விதிப்படி என்னவோ அதுதான் நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். நீ நினச்சின்னா எங்களை காப்பாத்துறதும் உன் கையில் தான் இருக்குது, எங்களை அழிக்கிறதும் உன் கையில் தான் இருக்குது அப்படின்னு அந்த குருவி சொல்கிறது. உடனே கிருஷ்ணர் சொல்கிறார், காலச்சக்கரம் சுத்திண்டே இருக்கு அப்படிங்கிறார். கிருஷ்ணா நீ தான் எங்களை காப்பாற்றணும் அப்படின்னு கையை கூப்பிடுத்து அந்த குருவி சொன்ன உடனே கிருஷ்ணருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. உடனே அவர் என்ன பண்ணினார், அர்ஜுனன் கிட்ட சொல்லி, அர்ஜுனா அந்த அம்பையும் தனுஷையும் எடு அப்படின்னார். உடனே அர்ஜுனனுக்கு என்னது போர் புரிய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்த கிருஷ்ணன் இப்போ என்னத்துக்கு வில்லும் அம்பும் கேட்குறார் அப்படின்னு மனசுக்குள்ள ஒரு சஞ்சலம். இருந்தாலும் கிருஷ்ணர் கேட்குறார், எடுத்து கொடுத்துட்டான் அர்ஜுனன். கொடுத்த உடனே கிருஷ்ணர் என்ன பண்ணினார், அந்த அம்பை தொடுத்து ஒரு யானை மேலே அம்பை எஞ்சார். யானை மேலே எஞ்ச உடனே அந்த யானைக்கு மணி கட்டியிருப்பா இல்லையா, அந்த மணி அருந்து விழுந்துடுத்து. அப்போ அர்ஜுனன் நினைச்சான், இந்த யானைய அம்பை எஞ்சு வீழ்த்த முடியலை இந்த கிருஷ்ணனுக்கு, நம்ம எல்லாத்துலேயுமே நன்னா அம்பெல்லாம் எய்ய நன்னா நம்மளுடைய குறி தப்பாத குறி அப்படின்னு மனசுல நினச்சிக்கிண்டு கிருஷ்ணர்கிட்ட சொல்கிறான் அர்ஜுனன், கிருஷ்ணா நான் வேணா அந்த யானை மேலே அம்பை தொடுக்கட்டுமா, வீழ்த்தட்டுமா அப்படின்னு கேட்குறான். கிருஷ்ணர் சிரிச்சுக்கிண்டு உடனே இந்த அம்பையும் வில்லையும் பத்திரமா வையங்க அப்படிங்கிறார். என்னது நம்ம கேட்குறோம், இவர் பத்திரமா வைக்க சொல்றாரே, சரி கிருஷ்ணன் சொல்றான் நம்ம செஞ்சிருவோம் அப்படின்னு நினச்சிட்டு வச்சுட்டான், பத்திரமா வச்சாச்சு. அதுக்கப்புறம் 18 நாள், ஒரு நாள் இல்லை 2 நாள் இல்லை, உடனே 18 நாள் அந்த போர் நடக்கிறது. போர் நடந்த உடனே யார் இப்போ ஜெயிச்சிருப்பா? கிருஷ்ணர் யார் பக்கம் இருக்கார்? பஞ்ச பாண்டவர் பக்கம் இருக்கிறதுனால பஞ்ச பாண்டவர்கள் ஜெயிச்சுட்டா. ஸோ கிருஷ்ணரும் அவர் போர் முடிஞ்சு போச்சு அப்படின்னு அவரும் நினச்சிட்டு இருக்கார். உடனே என்ன ஆறுது, அந்த போர் முடிஞ்சதும் கிருஷ்ணர் என்ன பண்ணுறார், அந்த போர்க்களத்தை சுற்றி வரார். போர்க்களத்தை சுற்றி வரபோது அர்ஜுனனும் கூட வரான். அப்போது அந்த யானையோட மணி விழுந்தது இல்லையா, அந்த இடத்துல வந்து கிருஷ்ணர் நின்றுட்டோ, அர்ஜுனா அந்த மணியை எடு அப்படிங்கிறார். இது என்னது, எவ்வளவோ வேலை கிடக்கிறது, அதை விட்டுட்டு என்னமோ இது என்னமோ பெரிய வேலை மாதிரி இந்த மணியை எடுக்க சொல்லின்னு இருக்கார் இந்த கிருஷ்ணன் அப்படின்னு மனசில் நினச்சுட்டுட்டோ சரி அப்படின்ட்டு மணியை எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறம் பார்த்தா அதுலேருந்து அந்த குருவிகள்லாம் அப்படியே பறந்து போகிறது. 18 நாள் ஆயிடுத்து, குட்டி குஞ்சுக்கெல்லாம் சிறகு வளர்ந்துடுத்து, அதுகள்லாம் பறந்து போயிடுத்து. அந்த தாய் குருவி மட்டும் அங்கேருந்து வந்தது. வந்த உடனே கிருஷ்ணர்கிட்ட வந்து, கிருஷ்ணா என்னை காப்பாத்திட்ட, நீ என் குடும்பத்தை நீ காப்பாத்திட்ட அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நன்றி கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டு கிருஷ்ணர் 18 தரம் பிரதட்சணம் வந்தது. பிரதட்சணம்னா என்ன, சுத்தி வந்தது. 18 தரம் சுத்தி வந்தது. சுத்தி வந்ததுக்கப்புறம் அந்த சேவிக்கணும், கையை கூப்பணும் இல்லையா, அந்த கை எப்படி கூப்போம், அதுக்கு கை இல்லையே. அது என்ன பண்ணிட்டு அதனுடைய 2 ரெக்கைகளையும் அப்படி கூப்பி கையை கூப்புற மாதிரி பெருமாளை கையை கூப்பித்து கூப்பின உடனே அப்பவும் அர்ஜுனனுக்கு ஒன்றுமே புரியலை. அதுக்கப்புறம்தான் கொஞ்சம் சிந்திச்சதுக்கப்புறம், ஓஹோ இங்கே இந்த குஞ்சுகளை காப்பாத்துறதுக்கு தான் நீ மணியை மட்டும், யானையோடைய மணியை மட்டும் அறுத்து கீழே போட்டு குஞ்சுகளை காப்பாத்தினியோ, எனக்கு அது தெரியல கிருஷ்ணா, நான் சாதாரண ஒரு மனுஷன் தானே, இந்த மானிட புத்திக்கு அது எட்டவே இல்லை, நீயும் குருவியும் என்ன பேசின்னு இருந்தீங்க அப்படிங்கிறதும் எனக்கு புரியலை, அதனால தான் நான் வந்து உன்னை நான் தப்பாக எடை போட்டுட்டேன். இந்த 4 குஞ்சுகளையும் அந்த தாய் குருவியையும் நீ காப்பாத்தினதுனால அது அந்த குடும்பம் எவ்வளவு சந்தோஷமாக இருக்குங்கிறத நான் புரிஞ்சுட்டுட்டேன். இந்த அண்ட சராச்சரங்களையுமே காப்பாத்துறது நீ தான். அந்த அண்ட சராச்சரங்களையும் இருக்கிற ஒவ்வொரு சின்ன சின்ன அணுவாக இருந்தால் கூட அதுக்குள்ளேயும் நீ இருந்து அவளெல்லாம் ரட்சிக்கிற அப்படிங்கிற யோஜனை இல்லாமல் நான் ஒரு மனுஷனாக இருந்ததுனால அதை புரிஞ்சிக்காம உன்னை நான் வந்து தப்பாக நினச்சுட்டேன் அப்படின்னுட்டு சொல்கிறார். சொன்ன உடனே சரி சரி அப்படின்னு விடுறார் கிருஷ்ணா. உடனே என்ன பண்ணுறார், அந்த சிட்டுக்குருவி தானே, அதுக்கு என்ன தெரியும், ஏதான தெரியுமா? அது இத்தனைக்கும் நம்மளெல்லாம் 6 அறிவு படைச்சவா. அந்த சிட்டுக்குருவிங்கிறதெல்லாம் 5 அறிவு படைச்சதா. அப்படி இருந்தது. இருந்தால் கூட நமக்கு இப்போ வேற கதி இல்லை, நம்ம வந்து கிருஷ்ணர்கிட்ட சரண் அடைஞ்சிட்டோம் அப்படின்னா கிருஷ்ணன் நம்மளை காப்பாற்றிடுவான், நம்ம குடும்பத்தை காப்பாற்றிடுவான் அப்படின்ற ஒரு திடமான நம்பிக்கை பெருமாள் கிட்ட இருக்கிற மகா விஸ்வாசம். அந்த விஸ்வாசத்தை வச்சுக்கிண்டு பெருமாள் கிட்ட அது மானசீகமாக பேசினது யாருக்குமே தெரியாது. பக்கத்துல இந்த அர்ஜுனனுக்கு கூட என்ன பேசுறதுன்னு ஒன்றுமே புரியலை. ஆனால் மானசீகமாக அந்த பகவான் கிட்ட அந்த சிட்டுக்குருவி பேசிட்டு அந்த பேசுறத கேட்டுண்டு பகவானும் அதுக்கு சரணாலயமாக அந்த யானையோட மணியை கொடுத்தார். அதுவும் அந்த மணிக்குள்ள அடைக்கலமாக இருந்து 18 நாள் போர் புரிகிற வரைக்கும் நன்னா காப்பாத்திண்டு அந்த குஞ்சுகளோட சௌகரியமாக இருந்தது. ஆமாம், அந்த குட்டிக்கெல்லாம் ஆகாரம் எப்படி கொடுக்கும்? இல்லை 18 நாள் எப்படி பசியோடு அந்த மணிக்குள்ளே இருந்ததோ எல்லாம்? அப்படி இல்லை. பறவைகள்லாம் என்ன பண்ணும், அந்த தன்னுடைய சிறகு இருக்கோ இல்லையோ, அந்த சிறகால அந்த குட்டி குஞ்சுகளை அப்படியே அணைச்சு அடக்காக்கும். அப்படி அணைச்சு அடக்காத்துது அப்படின்னாலே அந்த குருவிகளுக்கு பசியே இருக்காதாம். அதே மாதிரி மீன் குஞ்சுகளை எப்படி காப்பாற்றணும்னா அதனுடைய கண் பார்வையிலேயே அந்த மீன் குஞ்சுகளுக்கு பசியாறிடுமோ. அந்த மாதிரி பெருமாள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான இதெல்லாம் கொடுத்துருக்கார் இல்லையா? அந்த மாதிரி பெருமாள் ஸ்ரீ கிருஷ்ணர் ஏற்கனவே சொல்லியிருக்கார் இல்லையா, பரித்ராணாய சாதூனாம் விநாசாய ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே அப்படின்னு ஒவ்வொரு யுகத்துக்கும் சாதுக்களை ரட்சணம் பண்ணி துஷ்டர்களை சம்ஹாரம் பண்ணி எல்லாத்தையும் சாது ஜனங்களை ரட்சிப்பதற்காக நான் அவதாரம் எடுக்கிறேன் ஒவ்வொரு யுகத்திலையும் அப்படின்னு சொல்லியிருக்கார் இல்லையா? அந்த மாதிரி கிருஷ்ணாவதாரம் எடுத்து இந்த சின்ன சிட்டுக்குருவி, அந்த குருவியோட சரணாகதியை ஏற்றுண்டு அதுக்கு அடைக்கலம் கொடுத்தார் கிருஷ்ணர். இதெல்லாம் நம்ம சின்ன சின்ன விஷயங்கள்லேருந்து நம்ம நிறைய தெரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி நிறைய மேலே மேலே தெரிஞ்சுக்கலாமா? நம்மளும் பெருமாள் கிட்ட மானசீகமாக பக்தி பண்ணினோம் அப்படின்னா அந்த பெருமாளும் நமக்கு நற்கதி கொடுப்பார் அப்படிங்கிறது இதுலேருந்து தெரிஞ்சுக்கிறோம் நம்ம. ஓகேயா?